கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பயம் உங்களை தாக்கும்போது ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். பிரியமானவர்களே, நாம் அநேக நேரங்களில் நம்மை சுற்றி நடக்கும் சூழ்நிலைகளை குறித்து கலங்குகிறோம். இதை எப்படி என்னால் சமாளிக்க முடியும் என்று பயப்படுகிறோம். ஆனால் இயேசு நம் வாழ்வில் இருந்தால் நாம் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. மோசே வாழ்வில் மோசே எகிப்திலிருந்து இஸ்ராயேல் ஜனங்களை வழிநடத்தும் போது பார்வோன் மன்னனை குறித்து மிகவும் பயந்தான். ஆனால் இறைவன் மோசேயுடன் கூட இருந்து அவரை வழிநடத்தினார். பலவிதமான பயங்கள் நம்மை இன்னும் மிரட்டுகின்றன. தோல்வி ஏற்படுமோ என்ற பயம், மற்றவர்களால் தள்ளப்பட்டு விடுவோமோ என்ற பயம், நம்பிக்கையற்ற நிலையில் ஏற்படும் பயம், மரண பயம் என்று பலவிதமான பயங்கள் நம்மை தாக்குகின்றன. பயத்தை எதிர்கொள்ள இறைவன் நமக்கு பலன் தருகிறார். நம்மை நோக்கி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள தேவையான பலனையும் ஆற்றலையும் தருகிறார். அப்போஸ்தலராகிய பவுல் கூறுகிறார், கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, மாறாக வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். அப்போஸ்தலராகிய யோவான் இவ்வாறு கூறுகிறார், அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை, மாறாக நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும் என்று. ஆகவே அன்பானவர்களே, பயமானது நம்மை தாக்கும்போது நம்மை ஒருபோதும் விட்டுவிடாத தேவனுடைய அன்பை பற்றி கொள்ளுங்கள். அப்பொழுது நாம் எப்படிப்பட்டதான பயத்தையும் கடந்து செல்லலாம். தாவீது கூறுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று. பயத்தை உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்துடன் இறைவனை நோக்கி முன்னேறி செல்லுங்கள். அன்பு இறைவா, நீர் எங்களோடு இருக்கும்போது நாங்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எங்களை பயமுறுத்தும் காரியங்களை மாற்றி உம் அன்பிலே எங்களை நிலைத்திருக்கச் செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.